Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, India versus Australia second test day two. India twenty nine runs behind second இன்னிங்ஸில் என்னாச்சுன்னு பார்ப்போம். First innings one eighty all out உங்களுக்கு தெரியும். And Australia three thirty seven all out, நூற்றி ஐம்பத்தி ஏழு run lead. Over reliance on Bumrah. Jasprit பும்ராவே எல்லாம் பண்ணணும்னு நினச்சா என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாமல் டிராவிஸ் ஹெட் இவங்களால அவுட் பண்ண முடியல. ஸ்டீவ் ஸ்மித்லாம் அதுவும் எல்லாத்தோட அவுட் ஆஃப் ஃபார்ம் லபுஷன் கடந்த ஒரு வருஷமா அவரு சிக்ஸ்டி ஃபோர் அடிச்சுட்டு போறாரு. They allowed him to play. Ashwin was right சாய்ஸாக தெரியல பிங்க் பால்ல இந்த மேட்ச் விளையாடுறதுக்கு. எனிவே அவங்க சைடு நேதன் லைனுக்கும் விக்கெட் கிடைக்கல, ஃபுல்லாக பேசர் தான். இப்போ நம்ம வந்து பிளான் பண்ணி அவங்க வந்து அவுட் பண்ணாங்க. அந்த செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தான் தப்பு பண்ணிட்டீங்க, செகண்ட் இன்னிங்ஸில் அதே மாதிரியே விளையாடுறது. என்னோட ப்ரீவியூ எடுத்து பாருங்க, மேட்ச்சுக்கு முன்னாடியே நான் போட்டிருந்தேன் பிங்க் பால் ஏன் கஷ்டம் விளையாடுறதுன்னு. Pink ball is a challenge for batsman தம்ப்நெயிலே போட்டு போட்டேன் நான் கிளியராக சொல்லியிருந்தேன். ஏன்னா இதே இடத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபதுல முப்பத்தாறு ஆல் அவுட் ஆனாங்க. ஆஸ்திரேலியா வந்து பிங்க் பால் டெஸ்ட் தோத்ததே இல்லை, செவன் ஜீரோ அடியில் இல்லை இதே கிரவுண்டில். So you have to be very கேர்ஃபுல்னு. Out of ஃபார்மில் இருக்க லபுஷன் அடிச்சார், டிராவிஸ் ஹெட் மிடில் வந்து அடிச்சிட்டாரு. ஈவன் தோ டேவிட் வார்னர்லாம் ரிட்டையர் ஆயிட்டாரு, உஸ்மான் காஜா சீக்கிரம் அவுட் ஆயிட்டாரு. பட் அகைன் இன்கன்சிஸ்டன்ட் பேட்டிங் தான் சொல்லணும் இந்தியாவோட பேட்டிங் லைன் அப். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் eighty seven for five, second இன்னிங்ஸில் எயிட்டி ஃபோர் ஃபார் ஃபோர். இப்படி இருந்தால் டாப் ஆர்டர் எப்படி விளாண்டா எப்படி விளாண்டா? Specially Rohit Sharma and Virat Kohli, you know two you know experienced players. Probably இதான் லாஸ்ட் டைமாக இருக்கும் அவங்க ஆஸ்திரேலியா போய் விளையாடுறது, back end of the career. அதே மாதிரி dismissal you know time and again நல்லா பிளான் பண்ணி வந்து இவங்களை அவுட் பண்ணாங்க செகண்ட் இன்னிங்ஸில். எப்படி நான் கேஎல் ராகுல் பாருங்க என்ன அழகாக அவங்க செட்டப் பண்ணாங்க. கேஎல் ராகுல் ஃபர்ஸ்ட் இன்னிங் தேர்ட்டி செவன் எடுத்தார். ரெண்டாவது இன்னிங்ஸில் ஏழு run outside off stump outside off stump போட்டு டக்குன்னு ஒரு பவுன்சர் போட்டாங்க. ஷார்ட் பிச் பால் லெக் சைடில் புல் பண்ண போனார், டாப் எட்ஜ் ஆகி அவுட் ஆயிடுச்சு. சரியாக புல் பண்ண முடியல. அக்லி டிஸ்மிசல், லெக் சைடில் அவுட் ஆகிறது அக்லி டிஸ்மிசல், காட் பிஹைண்ட் நம்பது. டீப் ஃபைன் லெக்கில் பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, சரியாக ஹுக் பண்ண முடியல, காட் பிஹைண்ட் அவுட் ஆயிட்டாரு. Virat Kohli out side off ஸ்டம்பில் போட்டுக்கிட்டே இருந்தாங்க அவங்க. அண்ட் அவர் பால் விட்டுட்டே இருந்தார். But somewhere down the line கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே struggling outside off stump, four stump fifth stump போட்டாலே அவர் வந்து டக்குன்னு ஒன்று உள்ளே வரும்போது எட்ஜ் ஆயிடுது. அதே தான் இன்றைக்கும் ஆச்சு. செகண்ட் இன்னிங்ஸில் அலெக்ஸ் கேரி கீப்பர் கேட்ச் பிடிச்சிட்டார், அவர் அவுட் ஆயிட்டார். ஹார்ட் ஹேண்டாக புஷ் பண்ணுறதுனால தான் அது காமெண்டேட்டரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா சாஃப்ட் ஹேண்ட் ஹார்ட் ஹேண்ட் நிறைய விஷயங்கள் இன்ஸ்டிங்க்ட் டக்கு நிறைய T twenty one day international வந்து அந்த இன்ஸ்டிங்க்ட் வேறு வந்துடும். அண்ட் எத்தனை பால் விட்டுட்டு இருந்தவர் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் விட முடியல. Super delivery. Shubman Gill, Mitchell Starc full inswinger york, inswinging yorker, left arm fast bowler. ப்ரிவிலியனா சொன்னேன், left arm fast bowler round the wicket wide of the angle பாலை உள்ளே கொண்டு வருவார் ஸ்டார்க்கு. ஒயிட் பால் ரெட் பால்னு பழக்கம் இருக்கு உங்களாட்ட. பிங்க் பாலுங்கும் போது it's going to be tough. அதே தான் நடந்தது. சுப்மன் கில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தேர்ட்டி ஒன், செகண்ட் இன்னிங்ஸில் டுவெண்ட்டி எயிட். ஏதோ செட் ஆகி அவுட் ஆகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எடுத்தோடனே நீ அவுட் ஆகிட்டு போனால் அது வேறு விஷயம். ஜஸ்வால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆன மாதிரி. பட் செட் ஆகி அவுட் ஆனும் போது putting pressure on the middle order. அதே மாதிரி கில்லுக்கும் ரோஹித் இவருக்கும் விராட் கோலிக்கும் கரெக்டாக பிளான் பண்ணி போட்டாங்க. கில்லுக்கு மட்டும் ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் போல் போட்டுட்டு இருந்தார். போலண்ட் ஆகட்டும், மிச்சல் ஸ்டார்க் ஆகட்டும், பேட் கமின்ஸ் ஆகட்டும். வேற விராட் கோலி வரும்போது ஃபோர் ஸ்டம்ப் ஃபிஃப்த் ஸ்டம்ப்லேயே அட்டாக் பண்ணிட்டே இருந்தாங்க. டக்குன்னு ஒரு பால் உள்ளே கொண்டு வந்தார்.
Caught behind. இதுதான் பிளான் பண்ணி பண்ணுங்கிறது, கரெக்டாக பிளான் பண்ணி அவுட் பண்ணது. அண்ட் ரோஹித் சர்மா ஏன்னா front foot not going close to the off stump தான் சொல்லணும். அவர் போல்ட் ஆனதை பாருங்கள், லைட் ஸ்லைட்டாக தான் போய் டச் ஆச்சு. கொஞ்சம் ஃபுட் ஒர்க் கொஞ்சம் close of the body, close of the stump வந்திருந்ததுன்னா மேபி எஸ்கேப் ஆயிருந்திருக்கலாம். இவ்வளோக்கும் எல்பிடபிள்யூ வர அவுட் கொடுத்து நோ பால் கொடுத்துட்டாங்க மிச்சல் ஸ்டார்க்கு. ஒரு சான்ஸ் வர கிடச்சது செகண்ட் இன்னிங்ஸில். He couldn't utilise it. And our number சிக்ஸில் வந்ததே தப்பு தான். நான் அதே ப்ரிவியில் தான் சொன்ன let him open. யார் ஓப்பனரோ ஓப்பன் பண்ணணும். அவர் கேஎல் ராகுல் எல்லா நம்பரும் விளையாடி பழக்கப்பட்டவர். ரோஹித் சர்மா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்பர் சிக்ஸ் விளையாண்டார். அது எத்தனை ஆறு வருஷம் ஓப்பன் பண்ணவர் கொண்டு போய் நீங்கள் நம்பர் சிக்ஸில் pressure eighty four for four போனால் Rohit Sharma is very good. புது பால் நியூ பால் இருக்கும்போது ஷார்ட் பிச் பால் புல் பண்ணுறதாகட்டும், ஹுக் பண்ணுறதாகட்டும், ட்ரைவ் பண்ணுறது, கட் பண்ணுறதெல்லாம் பண்ணி பால் கொஞ்சம் பழசாகும்போது செட் ஆகிடுவார். செட் ஆனதுக்கப்புறம் பிங்க் பாலோ ஒயிட் பாலோ ஆரஞ்சு பாலோ என்ன பாலோ எடுத்துருவாங்க. செட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் அவுட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதனால தான் அவர் மூணு டபுள் செஞ்சுரி வச்சிருக்காரு ஒன் டேல. ஸோ ஒரு நம்பர் சிக்ஸ் வரும்போது பாலும் பழசாயிடுச்சு, டீம் வேறு அண்டர் ப்ரெஷரு, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வேறு விளையாடல, என்ன பண்ண முடியும் அவரால்? ரோஹித் சர்மா ரெண்டு இன்னிங்ஸ்லுமே ஃப்ளாப் தான். virat கோலி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஏழு, செகண்ட் இன்னிங்ஸ் பதினொன்று. ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மூணு, செகண்ட் இன்னிங்ஸ் ஆறு. ரெண்டு இம்பார்ட்டன்ட் பிளேயர், ரெண்டு பேருமே மூணு இத்தனை வருஷம் விளையாடிட்டு இருக்கோம். அப்படி அவுட் ஆகும்போது பிளான் பண்ணி தான் அவுட் பண்ணாங்க. ஏன்னோ and exploited the vulnerability outside the off ஸ்டம்ப்ல எங்கெல்லாம் வல்னரபிள் தெரியும். virat கோலி ஸ்லைட்லி பெரிய ஸ்விங்கெல்லாம் பண்ணல, ஸ்லைட் மூவ்மெண்ட் தான். ரோஹித் சர்மாவுக்கு ஆகட்டும், close to the body front ஃபுட்டுக்கிட்ட அவர் பேட்டை கொண்டு வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், மேபி அவர் கொஞ்சம் எஸ்கேப் ஆயிருக்கலாம். But that was very good. யாராலும் அந்த பால் அவுட் ஆயிருப்பாங்க. சிராஜ் நாலு விக்கெட்டு, பும்ரா நாலு விக்கெட், டிராவிஸ் நாற்பது நூற்றி நாற்பது, லபுஷன் அறுபத்தி நாலு. அதான் main. Mitchell Starc first innings ஆறு, left arm fast bowler, always test match ஃபீல்டுங்கிறது is different. ஆண்டர்சன்னா இவ்வளோ ஏன் விக்கெட் எடுத்தாருன்னா டெஸ்ட் மேட்ச் நாலு ஸ்லிப்பு கல்லி பாயிண்ட் வச்சுட்டு போகிறது அது வேறு லெவல். அது two plus two first innings எல்லா பத்து விக்கெட்டும் பேசர் தான். செகண்ட் இன்னிங்ஸ்ல இருந்த விழுந்த ஆறு விக்கெட்டும் பேசர் தான் எடுத்திருக்காங்க இப்போ இது வரைக்கும். அண்ட் அஸ்வின் pinkball வந்து is really struggling to bowl. ஏன்னா அது pinkball உள்ள பழக்கம் இல்லை இல்லையா, அதுவும் அந்த Adelaide pitch was helping the fast bowler ட்வைலைட்டில் bowling போடும்போது அன்கம்ஃபர்டபுள் அட் சிக்ஸ் நம்ம Rohit Sharma. That is one of the main reason. பாப்போம். கேஎல் ராகுல் கூட அவ்வளோ பால் வெளில அவுட் சைட் ஆப்ஷன் விட்டுட்டே இருந்தார். அதே மாதிரி ஓட வேண்டியது நான் ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் சொல்கிறேன், விடுறதுக்கு பதில் அந்த இடத்துல எந்த பால் விட்டுட்டு இருந்தாலும் அதே பாலை கனெக்ட் பண்ண போனார், அவுட் ஆனார் எட்ஜ் ஆகி. செகண்ட் இன்னிங்ஸில் புல் பண்ண போய் லெக் சைடில் எட்ஜ் ஆனது. பட் what to two பார்ப்போம். இந்த டெஸ்ட் மேட்ச் டவுட் தானே, இருபத்தி ரெண்டு இருபத்தொம்பது run behind. Of course Nitish Reddy, Rishabh Pant. Rishabh Pant வந்து அன்ஆர்த்தடாக்ஸ் ஷாட் விளையாடி இருக்கார், is known for that. இந்த பிச்சில் அப்படி தான் விளையாடணும். பாப்பா என்ன ஆகுது. டுவெண்ட்டினா ஒரு நூற்றம்பது ரன் லீட் இருந்தால் maybe you can fight. Anything below hundred chase பண்ணுறது ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு முடிஞ்சிடும் மேட்ச். பாப்பா என்ன ஆகுதுன்னு. ஏர்லி மார்னிங் என்ன பண்ண, early morning the best time to bat. Twilight light on ஆகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஓவர் இருக்குங்க இல்லையா, ஃபஸ்ட்டு செஷன், அதில் தான் இவங்களும் செட் ஆனது. லபுஷேன் ஆகட்டும், டிராவிஸ் ஹெட் செட் ஆனது. அதே மாதிரி இவங்களும் செட் ஆகணும். பார்ப்போம். அதுக்கப்புறம் அஸ்வின் டெய்ல் எண்டர் தான். Will see என்ன நடக்குதுன்னு. நீங்கள் நினைக்கிற இந்த மேட்ச் பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க. அப்புறம் like, comment, share, subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.